அணுக்கனிம சுரங்க எதிர்ப்பு மக்கள் இயக்கத்தினர் நாகர்கோவிலில் ஆட்சியரை சந்தித்து மனு அளித்தனர். அந்த மனுவில் கூறியிருப்பதாவது, கன்னியாகுமரி மாவட்டம் மணவாளக்குறிச்சியில் அமைந்துள்ள இந்திய அரிய மணல் ஆலை 60 ஆண்டுகளுக்கு மேலாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இது சமவெளி மற்றும் கடலோர மக்களுக்கு அபாயகரமான பாதிப்புகளை கொடுத்துக் கொண்டிருக்கிறது. தற்போது விரிவாக்கம் செய்வதற்கு 1144 ஹெக்டேர், அதாவது 2827 ஏக்கர் நிலத்தில் அணுக்கனிம சுரங்க திட்டம் நடைமுறைப்படுத்த அரசு திட்டமிட்டுள்ளது. பெரும் ஏமாற்றத்தை இது தந்துள்ளது. 30 ஆண்டு காலத்திற்கு மேலாக மணல் ஆலை நிறுவனத்தை நிரந்தரமாக மூடுவதற்கு கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. தற்போது விரிவாக்கத்திற்கும் மக்கள் எதிர்ப்புகளை செய்து கொண்டிருக்கின்றனர். இச்சூழலில் டங்ஸ்டன் ஆற்றுக்களி அரங்கம் அமைப்பதற்கு எதிராக தீர்மானம் சட்டசபையில் நிறைவேற்றப்படுவதைப் போல மணவாளக்குறிச்சி இந்திய அரிய மணல் ஆலையை நிரந்தரமாக மூடுவதற்கு சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்ற ஆவண செய்ய வேண்டும் என அந்த மனுவில் கூறப்பட்டிருந்தது. மேலும் வரும் தேதிகளில் 1.5 லட்சம் மீனவர்கள் இணைந்து மணல் ஆலையை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தப் போவதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர்.
இன்றும் நாளையும் தமிழ்நாடு அரசினுடைய சிறப்பு சட்டமன்ற கூட்டத்தொடர் நடக்கிறது. அந்த கூட்டத்தொடரில் மிக எதிர்பார்த்த ஒன்றாக மதுரை மாவட்டத்தில் டங்ஸ்டன் இலை எடுக்கக்கூடிய அந்த மக்களினுடைய போராட்டத்தை கணக்கில் எடுத்து சட்டமன்றத்தில் ஒரு சிறப்பு தீர்மானம் டங்ஸ்டன் கனிமம் எடுப்பதற்கு தமிழ்நாடு அரசு அனுமதிக்காது என்று ஒரு சிறப்பு தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறார்கள். அதை கன்னியாகுமரி மாவட்ட மக்கள் சார்பிலும் அணுக்கனிம சுரங்க எதிர்ப்பு மக்கள் இயக்கம் சார்பிலும் வரவேற்கிறோம். அதே நேரத்தில் கன்னியாகுமரி மாவட்டத்தை அழிப்பதற்காக மிகப்பெரிய ஒரு ஆபத்தான 1144 ஹெக்டேர் நிலங்களில் அணுக்கனிம சுரங்கம் எடுப்பதற்கு ஐஆர்இ என்ற மணலாலைக்கு அனுமதி வழங்கிய அந்த விஷயம் கன்னியாகுமரி மாவட்டத்தின் ஒட்டுமொத்த மக்களினுடைய போராட்டம் அரசின் கவனத்துக்கு போய் சேரவில்லை என்பது இந்த சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றாமல் இருப்பதிலிருந்தே தெரிகிறது. 1.5 லட்சம் மக்கள் கலந்து கொண்ட ஒரு மனித சங்கிலி உட்பட இன்று வரை அந்த போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கும் போது அரசுக்கு இந்த கோரிக்கை போய் சேரவில்லை என்பது எங்களுக்கு வேதனை அளிக்கிறது. அதனால் இந்த சட்டமன்ற கூட்டத்திலேயே அரசு அனுமதி கொடுத்திருக்கக்கூடிய அந்த அணுக்கனிம சுரங்க அந்த திட்டத்தினுடைய அனுமதியை ரத்து செய்ய வேண்டும். அதோடு ஐஆர்இ மணலாலையை நிரந்தரமாக மூட வேண்டும் என்று கேட்டு வரக்கூடிய டிசம்பர் 31 அன்று ஐஆர்இ மணலாலையை 1.5 லட்சம் மக்கள் முற்றுகையிடும் ஒரு முற்றுகை போராட்டம் நடைபெறும் என்பதை இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம். குறும்பனை பெர்லின் அணுக்கனிம சுரங்க எதிர்ப்பு மக்கள் இயக்கம்.